யெகோவா நிசி, எனக்கு வெற்றி தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜெய கிறிஸ்துவே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வில் எனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். படிப்பதற்கு நல்ல ஞானத்தை தருகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றையும் போதிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வை குறித்த பயத்தை நீக்கும் ஆவியை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தெளிந்த புத்தியுள்ள ஆவியை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். கற்றது மறக்காமல் இருப்பதற்கான நினைவாற்றலை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வு நேரங்களில் சமாதானமான இருதயத்தை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வு நேரங்களில் உமது வலது கரத்தினால் என்னை தாங்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வு நாட்களில் பூரண சமாதானத்துடன் காத்து கொள்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வு நேரங்களில் எனக்கு சகாயம் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வின் நாட்களில் என்னுடன் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வின் நாட்களில் என்னை பலப்படுத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். படிப்பை குறித்த என் பாரத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டு என்னை ஆதரிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வின் நேரத்தில் என்னை பலப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பகுத்தறியத்தக்கதான கிருபையை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆலோசனையில் ஆச்சரியமானவரே, என்னுடைய தேர்வு நேரத்தில் எல்லாவற்றிலும் எனக்கு ஆலோசனை தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் யோசனைகளை உறுதிப்படுத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். சம்பூர்ணமான ஞானத்தை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வு நேரங்களில் என் சுய புத்தியின் மேல் சாயாமல் உம்மீது நம்பிக்கை வைக்கும் கிருபையை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பலங்கொண்ட திடமனதாயிரு, திகையாதே கலங்காதே, நான் உன்னோடே இருப்பேன் என்று எனக்கு தைரியத்தை கொடுத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வு நாட்களில் தைரியத்தையும் மன உறுதியையும் தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எல்லாவற்றிலும் என்னை நன்மைக்கு ஏதுவாக நடத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வு நேரங்களில் எனக்கு ஒத்தாசையாக இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வு நாட்களில் எல்லாவற்றையும் எனக்கு போதித்து நினைப்பூட்டுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வு நாட்களில் புது பலனை தந்து சோர்விலிருந்து என்னை காப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் எதிர்பார்த்திருக்கும் முடிவை எனக்கு சமாதானத்துக்கு ஏதுவாக கொடுப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வு அறையில் தைரியத்தை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எழுத்திலும் ஞானத்திலும் அறிவையும் சாமர்த்தியத்தையும் கொடுப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
அறிவில் தேர்பவர்களாய் மாற்றுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தானியேலை சகல தரிசனங்களையும் சொப்பனங்களையும் அறியத்தக்க அறிவுள்ளவனாக்கினவரே, இன்று எங்களையும் நாங்கள் கற்றது எல்லாவற்றையும் அறியத்தக்க அறிவுள்ளவர்களாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வு நேரங்களில் எல்லா பயத்துக்கும் என்னை நீங்களாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். தேர்வு நேரங்களில் உம்முடைய வசனம் எனக்கு வெளிச்சமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வு நாட்களில் என்னை போதித்து நடத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வின் சமயங்களில் என் பலவீனத்திலே உம்முடைய பலனை பூரணமாய் விளங்க செய்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வு நாட்களில் கற்றலுக்குரிய ஆர்வத்தை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு அறிவும் புத்தியும் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னை போதித்து நடத்துபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வு நேரங்களில் ஆலோசனை சொல்லுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வு நாட்களில் எல்லா சோர்வுகளையும் மாற்றுபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வு குறித்தான என் கவலைகளை நீரே ஏற்றுக்கொள்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வை எதிர்கொள்வதற்கான ஆலோசனைகளை தரும் நல்ல ஆசிரியர்களை தந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நோக்கி கூப்பிடும் போது எனக்கு சமீபமாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வு அறையில் என்னுடன் துணையாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பயப்படாமல் தேர்வை எதிர்கொள்வதற்கான தைரியத்தை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வு நாட்களில் மன மகிழ்ச்சி மற்றும் உற்சாகத்தை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை விட்டு எப்பொழுதும் விலகாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை என்றைக்கும் கைவிடாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு முன்பாக கோணலாய் இருக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் செவ்வையாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் முயற்சியை ஆசீர்வதிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வுக்கு ஆயத்தமாகும் எனக்கு ஜெயத்தை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பலனற்ற எனக்கு தேர்வில் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தேர்வு நாட்களில் எனக்கு ஆரோக்கியத்தை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தில் குறைவாய் இருக்கிற எனக்கு சம்பூர்ணமாய் தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஞானத்தையும் அறிவையும் தந்து என்னை மகிழ்ச்சியாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய் என்ற வார்த்தையின்படி தேர்வு நாட்களில் பயத்தையும் திகிலையும் என்னை விட்டு மாற்றுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்பவரே, என்னுடைய தேர்விலும் அதிசயமான காரியங்களை செய்ய போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நான் அறியாததும் எனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை அறிவிக்கப் போகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம்.
என் இருதயத்தின் வேண்டுதல்களை எனக்கு அருள் செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை கீழாகாமல் மேலாக்க போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய பிரயாசத்தின் பலனை தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் நம்புகிற மதிப்பெண்கள் உம்மாலே வர செய்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். என் தேர்வின் முடிவில் எனக்கு கீர்த்தியும் புகழ்ச்சியும் தருபவரே உமக்கு ஸ்தோத்திரம். பயப்படாதே, நீ வெட்கப்படுவதில்லை என்ற வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். எனக்காக யாவையும் செய்து முடிப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமேன்.